Rama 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 Rama.
ஸ்ரீராம ஜெயம். எல்லாருக்கும் நமஸ்காரம். Katha Viruksha வழங்கும் sriramanavami உற்சவமான Raghavanai Potruvom நிகழ்ச்சியுடைய இன்றைய பகுதிக்கு உங்க எல்லாரையும் நான் welcome பண்றேன். நம்ம முதல் பகுதியில நேத்திக்கு Raghuvamsam அப்படின்ற மகா காவியத்திலேருந்து கதை சுருக்கங்கள் கேட்க ஆரம்பிச்சோம். நீங்க எல்லாரும் ஃபர்ஸ்ட் பார்ட்டை கண்டிப்பா கேட்டிருப்பேள் அப்படின்னு நினைக்கிறேன். அதோடைய தொடர்ச்சி தான் இன்னைக்கு. நேத்தியோடைய கதையில இக்ஷ்வாகு வம்சம்னா என்ன, ரகுவம்சம் அப்படின்ற மகாகாவியம் எந்த மகாராஜா கிட்டேருந்து ஆரம்பிக்கிறது, அதெல்லாம் தெரிஞ்சுட்டோம். திலீப மகாராஜாவும் அவருடைய மனைவி சுதீக்ஷனாவும் அவளுடைய குருதேவரான வசிஷ்ட முனிவர் சொன்ன மாதிரி காமதேனுடைய கண்ணுக்குட்டியான நந்தினிய ஆராதனை பண்ண ஆரம்பிச்சிருக்கா. அதோடைய தொடர்ச்சி தான் நம்ம இன்னைக்கு கேட்க போறோம். இன்னியோடைய நிகழ்ச்சியை ஒரு ஸ்லோகத்திலேருந்து ஆரம்பிக்கலாம். சுதாம் ததீயாம் சுரபே கிருத்வா பிரதிநதீம் சூச்சி ஆராத்ய சப்தநீகஹ பிரீதா காமதுகாஹிசா. இந்த ஸ்லோகம் வசிஷ்ட மகரிஷி சுதீக்ஷனா கிட்டியும் திலீப மகாராஜா கிட்டியும் சொல்ற மாதிரி அமைஞ்சிருக்கு. அதாவது காமதேனுடைய குழந்தையான நந்தினியை நீங்க ஆராதனை பண்ணினாக்க அவளுடைய குழந்தை மூலியமா அவ மனம் நெகிழ்ந்து உங்களுடைய சாபத்துக்கு விமோச்சனம் கொடுக்கறதுக்கு வழி உண்டு அப்படின்ற மாதிரி இந்த ஸ்லோகம் அமைய பெற்றிருக்கு. சரி, இனி கதைக்குள்ள போகலாம். திலீப மகாராஜாவும் அவருடைய மனைவி சுதீக்ஷனாவும் ராஜ வாழ்க்கைய விட்டுட்டு சாதாரணமா ஒரு துறவி வாழ்க்கைய மேற்கொண்டு தர்பப்புல் படுக்கையில படுத்துண்டு கார்த்தாலையும் சாயந்தரமும் தினம் அந்த நந்தினி பசுவை ஆராதனை பண்ணிட்டு வந்துட்டு இருக்கா. காமதேனுடைய மகளான நந்தினிய திலீப மகாராஜாவும் சுதீக்ஷனாவும் ரொம்ப ஜாக்கிரதையா பார்த்துண்டு அந்த கண்ணுக்குட்டிக்கு வேணுன்றதை எல்லாத்தையும் பண்ணிண்டு தினம் 2 வேளையும் அதுக்கு பூஜை பண்ணிட்டு வந்துட்டு இருந்தாளாம். இதே மாதிரி 21 நாட்கள் கழிந்தன. அதுக்கப்புறமா நந்தினி திலீப மகாராஜாவை சோதனை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கா. முடிவு பண்ணி அவ இருந்த இடத்துல இருந்து காட்டுக்குள்ள போயிருக்கா. திலீப மகாராஜாவும் நந்தினியை தொடர்ந்து பின்னாடியே போயிருக்கார். அப்போ இமயமலை குகை ஒன்னத்துக்குள்ள நந்தினி நுழைஞ்சிடுறா. திலீப மகாராஜாவும் அங்க மலை அழக பார்த்து ரசிச்சுண்டே நந்தினி பின்னாலேயே போறார். திடீர்னு ஒரு சத்தம் கேட்கறது. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா அந்த குகையில ஒரு சிங்கம் நந்தினிய பிடிச்சிடுதான். அதனால நந்தினி பயங்கரமா அலற சத்தம் கேட்கறது. ஒரு சிங்கத்துக்கிட்ட வந்து அந்த மாதிரி ஒரு கண்ணுக்குட்டி மாட்டின்னு எடுத்துனா அந்த காட்சி எப்படி இருக்கும் நம்ம எல்லாராலையும் கற்பனை பண்ணி பார்க்க முடியும் இல்லையா? இதை கேட்ட திலீப மகாராஜா கடகடன் போய் என்ன நடக்கிறது அப்படின்னு பார்க்க நந்தினி சிங்கத்துக்கிட்ட மாட்டின்னு இருக்கிறத தெரிஞ்சுண்டு உடனே அவர்கிட்ட இருக்கிற அம்பை எடுத்து அந்த சிங்கத்தை வதம் பண்ணணும்னு நினைக்கிறார். ஆனா அவரோட கை செயலிழந்து போய் அவரால் அம்பை எடுக்கவே முடியல. அதனால திலீப மகாராஜாக்கு ரொம்ப மனசு வருத்தமாகவும் அவமானமாகவும் இருக்கு. அவர் எப்பேற்பட்ட வீரன் இல்லையா, அவரால் அந்த அம்புகளை எடுக்க முடியல, அவர் கை செயலிழந்து போயிடுத்துன்னு நினைக்கும் போது அவருக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு. இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த அந்த சிங்கம் சொல்றதான், என் பேர் கும்போதரன், நீ எவ்வளவு முயற்சி பண்ணாலும் உன்னால அந்த அம்புகளெல்லாம் எடுக்க முடியாது. அது மட்டும் இல்லை, வேற எந்த ஆயுதங்கள் நீ எடுத்தாலும் அதுக்கு பயனும் இருக்காது. நான் வந்து சிவபெருமானுடைய பணியாள். இங்க ஒரு தேவதாரு மரம் இருக்கு இல்லையா, இந்த மரம் வந்து பார்வதி தேவி ரொம்ப ஆசையா வளர்த்து இதை பாதுகாக்கிற பொறுப்பை என்கிட்ட கொடுத்துருக்கா. அதனால இங்க எந்த மிருகம் வந்தாலும் அது எனக்கு உணவாகும். அதனால இந்த பசுவை கண்டிப்பா நான் வந்து கொடுக்க போறதில்ல, நீ இங்கேருந்து போயிடு அப்படின்னு கும்போதரன் அப்படின்ற சிங்கம் திலீப மகாராஜாவை பார்த்து சொல்றது. அதுக்கு திலீப மகாராஜா சொல்றார், நானும் சிவபெருமான வழிபடுற ஒரு பக்தன் தான் அப்படின்னு சொல்லிட்டு சிங்கம் கும்போதரன் கிட்ட தன்னுடைய வணக்கத்தை தெரிவிச்சுட்டு, இந்த பசு வந்து என்னுடைய குருதேவரான வசிஷ்டரோட உடைமை, இதை பத்திரமா பாதுகாத்து நான் அவர்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். இந்த பசுக்கு பதிலா நீ ஏன் உயிரை எடுத்துக்கோ, அந்த பசுவை விட்டுடு அப்படின்னு சொல்றார். அதுக்கு அந்த சிங்கம் கும்போதரன் என்ன சொல்றதுன்னா, நீயோ இளைஞன் வீரன், இந்த அற்ப பசுக்காக நீ உன் உயிரை விட போறியா, இவ்வளவு அறிவற்றவனாகவா இருப்பனி அப்படின்னு கேட்கறது. இதுக்கு திலீப மகாராஜா என்ன பதில் சொல்ல போறார்? கும்போதரன் சிங்கம் திலீப மகாராஜாவோட வேண்டுகோளுக்கு வந்து செவி சாய்க்குமா? என்ன நடக்க போறது? நந்தினி பசுக்கு என்ன ஆ போறது? இது எல்லாத்தையும் மறுபடியும் நம்ம நாளைக்கு கண்டினியூ பண்ணலாம். நாளைக்கு ரகுவம்சம் எபிசோட்ல நீங்க எல்லாரும் என்ன நடக்க போறது அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. இன்னையோடைய ரகுவம்சம் எபிசோட் நீங்க எல்லாரும் கேட்டு ரசிச்சிருப்பீள், சுவாரஸ்யமா இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இன்னைக்கு சாயந்தரம் குழந்தைகளுடைய பெர்ஃபார்மன்ஸ் தான் இருக்கு. மறக்காம அதை எல்லாரும் கண்டிப்பா பாருங்கோ. எங்களுடைய ப்ரோக்ராம்ஸ்லாம் எப்படி இருக்கு அப்படின்றதுக்கான ஃபீட்பேக்கை கண்டிப்பா எல்லாரும் கமெண்ட்ஸ் பாக்ஸ்ல மென்ஷன் பண்ணுங்கோ. மீண்டும் இன்று மாலை Katha Virukshaவின் sriramanavami உற்சவமான Raghavanai Potruvom நிகழ்ச்சியில உங்க எல்லாரையும் நான் மறுபடியும் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நமஸ்காரம்.